வணக்கம், என் பேர் சசிபிரியா. நான் வந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன். அதுக்கு மேலே எனக்கு படிக்கணும்னு ஆசை, ஆனால் படிக்க முடியல. ஒரு வருஷம் ஒரு அஞ்சு மாதம் டைலரிங் கிளாஸ் போய்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து மேரேஜ் பண்ணி வச்சாங்க. மேரேஜ் பண்ணி வச்ச ஒரு மூணு வருஷத்துக்கு வீட்டுக்கு வீட்டிலே இருந்தேன். அப்புறம் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கிட்டலாம் பழகி, அவங்க வேலைக்கு போகிறாங்களா நாம்பளும் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஏழு வருஷமாக காட்டு வேலைக்கு தான் போய்கிட்டு இருந்தோம். அது தவிர நாங்கள் வேறு எந்த வேலைக்கும் போகிறதில்ல. அப்பப்போ வீட்டில் வந்து டைலரிங் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நாங்கள் காட்டு வேலைக்கு தான் போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து வேம்பனேரி மதர் நெட்ஜீரோன்னு வேம்பனேரிலேயே ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து சரி, நம்ம மொத மொத நம்ம கம்பெனியில் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க, நாம்பளும் போய் அதில் ஒரு மெம்பர்ஸாக இது கலந்து இது பங்கு பெறலாம் அப்படின்னு போய் சேர்ந்தோம். அங்கே வந்து நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். இப்போ வந்து நமக்கு வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பையை வந்து நம்மளாம் அப்படியே போட்டு எரிச்சிக்கிட்டு இருந்தோம். எந்தெந்த குப்பை மக்கும் எந்தெந்த குப்பை மக்காதுன்னு நம்ம இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்தோம். ஆனால் இப்போ வந்து இங்கே வந் மதர் நெட்ஜீரோ கம்பெனி மூலமாக அதை வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். மக்கும் குப்பையை வந்து நம்ம என்ன செய்யலாம், மக்காத குப்பையும் வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த குப்பையெல்லாம் நம்ம ஒட்டுக்கா போட்டு எரிக்கிறதுனால நமக்கு என்ன பாதிப்பு வருதுன்னு நம்ம தெரியாமையே இருந்தோம். அப்படியே இத்தனை காலமாக பெரியவங்களும் சரி இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம குப்பைகளை போட்டு எரிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் இங்கே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த குப்பையை போட்டால் இதெல்லாம் நம்ம எரிச்சதுனால தான் நம்மளுக்கு வந்து காற்றும் சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது. இது குழந்தைங்களுக்கும் அடிக்கடிக்கு நோய் வந்துடுது. இப்போ நமக்கு எடுத்துட்டா கர்ப்பப்பை பிரச்சனை வந்துடுது, அப்புறம் எய்ட்ஸ் வந் எய்ட்ஸ் வந்துடுது. நிறைய நோய் வரதுனால நமக்கு இதெல்லாம் ஒரே பிரச்சனையாக ஆகிப்போச்சு. இப்போ வந்து ம விவசாயம் நம்ம அப்போல்லாம் அப்போல்லாம் விவசாயம் பண்ணால் எந்த உரமே வச்சு நமக்குள்ளே இருக்கிற அந்த சா மாட்டு சாணம் இதெல்லாம் வச்சு நம்ம உரமாக்கி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனால எந்த ஒரு நோய்களும் வராமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, உடனே காடு ஓட்டுறாங்க, உடனே நெல் நடுறாங்க, உடனே அறுவடை பண்ணி போடுறாங்க. அதனால நான் உப்பு இதெல்லாம் போடுறதெல்லாம் நம்மளுக்கு வந்து நோயும் நோய்களும் அதிகமாக உற்பத்தி ஆகி போச்சு. நாமளும் அதுக்கு அடிமையாகி அந்த சாப்பாடை தான் நாமளும் எதுவுமே அது எப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு தெரியாத கூட நம்ம சாப்பாடா அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே வந்து நாம் இப்போ என்ன பண்ணுறோம், மண் வளமும் கெட்டு போச்சு, காற்றும் கெட்டு போச்சு, நீரும் கெட்டு போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து நம்ம திருப்பி எடுக்கிறோம். மண் வளம் இதெல்லாம் திருப்பி எடுக்கிறோம். இப்போ மண் வளம் வந்து இப்போ என்ன பண்ணுவோம், காடு ஓட்டுறோமா நம்ம அதை வந்து எல்லாம் காடு வெட்டி தண்ணி பாய்ச்சி இதெல்லாம் செடியெல்லாம் வச்சிடறோம். செடி வச்சாச்சு என்ன பண்ணுது, அது அப்படியே செடி முளைக்கும் போதே நமக்கு அது மேலே வராதுக்கு முன்னே அதுக்கு நாம் என்ன பண்ணிப்படுறோம், இதை வந்து ஒரு இதை மேலே வராதுக்கு முன்னே ஒரு மருந்தை ஊற்றி பண்ணிப்படுறோம். ஆனால் அது தெரியாமல் நம்ம இவ்வளோ நாளாக இருந்தோம். இப்போ என்ன பண்ணோம், இப்போ பருத்தி போடுறோம். இப்போ பருத்தி நம்ம கொத்துறோம், எல்லாம் பண்ணுறோம். பருத்தி எடுத்து வேட்டி என்ன பண்ணிடுறோம், அந்த பருத்தி கோலை நம்ம அப்படியே தேட்டி விட்டு லொட்டர் டேட்டா ஓட்டி விட்டுறோம். ஆனால் அது இப்போ நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பருத்தி எடுத்து வெட்டி அந்த பருத்தி கோலை எடுத்து ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு காய வச்சு பயோஜார் மாதிரி நம்ம கறியாக்கி அதை கொண்டு போய் உர கறியாக்கி உரத்துல போ மண்ணில் போடவும் ம நீரையும் நீரின் தன்மை வந்து குறையுது. அதோட விவசாயம் செய்யும் போது அறுபது பர்சன்டேஜ் வந்து தண்ணியும் தக்க வச்சுக்குது. அப்புறம் நம்ம மக்கும் குப்பை வச்சிருக்கிறோம் மக்கும் குப்பை வச்சிருக்கிறோம்ல, அதை வச்சு சாணம் வச்சு நம்ம வந்து ரசாயன உரமாக ஆக்கி நம்ம காட்டுக்கு போறதுனால விவசாயமும் நல்லா வரும். அதனால என்னது, மண்ணோட வளத்தையும் நம்ம மீட்டெடுக்கிறோம். அடுத்தது காற்று காற்று எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இப்போ குப்பைங்கெல்லாம் ஒட்டுக்கா போட்டு எரிக்கிறோமா, அதனால அந்த குப்பையெல்லாம் போய் மேலே க கலந்துருதா, அதனால இவ்வளோ நாள் நமக்கு தெரியல. அப்போ என்ன பண்ணுறோம், மக்கும் குப்பை மக்காத குப்பை அதை எடுத்துக்கிறோமா. இப்போ மக்கும் குப்பையை வந்து உரமாக்கிறோம். இப்போ மக்காத குப்பையை என்ன பண்ணுறோம், வந்து பிளாஸ்டிக் எடுத்துக்கிறோமா, அது வந்து மறுசுழற்சியும் பண்ணி மறு மறுபடியும் பிளாஸ்டிக்காகவும் பயன்படுத்திக்கிறோம். இல்லைன்னா நாம் வந்து என்னவோ நம்மளுக்கு தேவையான கேஸாகவும் பயன்படுத்தி இப்போ வந்து அதிலேருந்து பண்ணும்போது காற்றும் நம்ம என்ன அது மாசுபடாமல் காப்பாற்றிக்கிறோம். நம் நாமளும் சுத்தமான காற்று சுவாசிக்கிறோம். குழந்தைங்களுக்கும் சுத்தமான காற்று சுவாசிக்குது. அதனால குழந்தைங்களுக்கும் நோய் நோய் வர்றது கொஞ்சம் குறையும், நமக்கும் நோய் வராமல் குழந்தைகளும் நாமளும் பார்த்துக்கலாம். அப்புறம் நீர் எடுத்துக்கிறோம். நீர் என்ன பண்ணுறோம், நம்ம எந்த நீர் குடிக்கிறதுக்குன்னு வருதா நாம் பைப்பில் பிடிச்சி குடிச்சிடறோம். ஆனால் அது எவ்வளோ மாசாக வருது, எவ்வளோ குப்பையாக வருதுன்னு நம்மளுக்கு தெரியறதில்ல. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம ஏரியெல்லாம் தூ இப்போ ஏரி வந்து தண்ணி போகுது. இப்போ இது இப்போ பிளாஸ்டிக்கெல்லாம் இப்படி போட்டு வச்சுருக்குறோம், அப்படியே தண்ணி வருது. இப்போ வாய்க்கால்லாம் தண்ணி அடிச்சிட்டு போயிடுது. அடிச்சிட்டு போகும்போது அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் அப்படியே போய் கடலில் கடந்தது. கடலில் கலக்கும்போது பிளாஸ்டிக் அப்படியே தான் அடியில் போய் கடலில் மக்கிறதுங்கள அப்படியே நின்றுதா. அதனால வந்து நீரும் மாசு நீரும் மாசாகி போயிடுது. இப்போ நம்ம பிளாஸ்டிக் இதெல்லாம் தனியாக எடுத்து எடுத்துடுறோம்ல, அதனால என்னது நீரும் சுத்தமாக போகும், நமக்கு குடிக்கிறதும் சுத்தமாக நீர் வரும். அப்புறம் நம்ம ஏரிங்கெல்லாம் அந்த முள்வேலை மரத்தெல்லாம் இருக்கிறதுனால நம்ம ஏரியில் வந்து நீரை வந்து தக்க வச்சுக்க முடியல. அதுக்கு என்ன பண்ண, நம்ம அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இப்போ ஒரு வேப்ப மரம் புளியா மரம் இப்படிலாம் நம்ம அதில் வந்து வச்சு சேவ் பண்ணணும்னா நீரும் அதிகமாக அது வந்து உறிஞ்சி வச்சுக்கும், ஏரியிலையும் தண்ணி நிற்கும். பக்க நம்ம விவசாயத்துக்கு என்ன நம்ம போர்க்குழியில் வந்து தண்ணி விடும். அதனால என்ன பண்ணுவோம், தண்ணியும் நம்ம விவசாயத்துக்கு வந்து கம்மியாக நம்ம சொல்லுவோம். நம்ம விவசாயம் வந்து க அழியாமல் அப்படியே விவசாயம் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மதர் நெட்ஜீரோ கம்பெனி மூலியமாக நம்ம பன்னெண்டு பேர் வந்திருக்கிறோம். அதனால் இப்போ நம்ம வந்து நூறு வீட்டுக்கு ஒரு ஆள் இருந்தால் வேலைக்கு வந்திருக்கிறோம். இப்போ நம்மளை எத்தனை பேர் நானும் வரேன் என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு கேட்குறாங்களா, அவங்களுக்கு நாம் எப்படி வேலை கொடுக்குறதுன்னா, இப்போ நம்ம மதர் நெட்ஜீரோ கம்பெனி மூலியமாக நம்ம ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழு தொழில் எட்டு தொழில் நம்ம செஞ்சோம்னா அந்த தொழிலிருந்து அவங்களுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வேலை கொடுக்கலாம்ல. இப்போ வந்து இருபத்தி நாலு தொழிலில் வந்து வேம்பனேரி பத்திரகாளியம்மன் எடுத்துக்கிட்டா வேம்பனேரி கோயிலை வந்து நம்ம தூய்மையப்படுத்திக்கிறோம். இப்போ நம்ம வேம்பனேரின்னு சொன்னாவே என்னது டிரைவருங்க தான் அதிகம். யா யா வீட்டுக்கு ஒரு ஆளாவது டிரைவராக இருக்கிறாங்க. அவங்க வந்து வெளியில் எப்படின்னா இப்போ சொந்த வண்டி இல்லைனாலும் அவங்க வெளியில தானே வேலைக்கு போகிறாங்க. அதனால நம்ம வேம்பனேரி பத்திரகாளியம்மன் டிரான்ஸ்போர்ட்டுன்னு ஆரம்பித்தா இப்போ அவங்க வெளியில போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஊர்லேயே நம்ம நம்ம சு நம்ம நிதிலேயே வந்து இப்போ தேங்காய் ரோடு இப்படியெல்லாம் ஆரம்பிச்சோம்னா அவங்க வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்லேயே வண்டிங்க அவங்களுக்கு ஒரு தொழிலை ஆரம்பிச்சுக்கலாம். அப்புறம் வேம்பனேரி விளையாட்டு கழகம்னா நம்ம குழந்தைங்களாம் என்ன பண்ணுறது, நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் விளையாட வைக்கிறோம், வெளியே அனுப்புகிறோமா? இல்லை. இப்போ வேம்பனேரி விளையாட்டு கழகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ ப நம்மளுக்கு தெரிஞ்ச ஊர்ல இருந்து பிள்ளைங்களாம் வருவாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஜாலியாக விளையாண்டுட்டு அவங்க எங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு போவாங்க. அப்புறம் வேம்பனேரி வேம்பனேரி கபடின்னு எடுத்துக்கிட்டா அந்த காலத்துல கபடின்னா அப்படி விளையாடுவாங்க. இப்போ எந்த குழந்தைங்க எந்த பிள்ளைங்க எடுத்துக்கிட்ட எந்த பெரியவங்க சின்னவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டாலும் யாருமே இந்த கபடிங்கிற இதே இல்லாமல் அழியாமல் போயிடுச்சு. அப்போ வேம்பனேரி கபடி எடுத்துக்கிட்டோம்னா வேம்பனேரி கபடி விளையாடலாம். அப்புறம் வேம்பனேரி வாலி வாலிபால்னா இப்போ நம்ம வேம்பனேரி விளையாட்டு கழகம் ஆரம்பிச்சிருக்கிறோம்ல, அதுலேயே எல்லா விளையாட்டுமே வந்துடும். அப்புறம் வேம்பனேரி போச்சுன்னா இப்போ அந்த நம்ம விளையாட்டு கழகத்தில் எந்த குழந்தைங்க நிறைய நிறைய டேலண்டாக எந்த விளையாட்டுல நிறைய ஆர்வமாக இருக்கிறாங்களோ அவங்கள நாம் வந்து வேற வெளி மா வேற நாட்டுக்கு வேற இடத்துக்கு வந்து வேற டீமோட நம்ம ஒப்பிட்டு அவங்கள விளையாட வச்சு ஜெயிக்க ஜெயிக்க வைக்கலாம். அப்போ வந்து நமக்கு நம்ம வேம்பனேரி மதர் நெட்ஜீரோ கம்பெனிலேருந்து நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் வேம்பனேரி கம்பு, வேம்பனேரி பருத்தி, இது வேம்பனேரி காய்கறி இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நம்ம ஊர்லேயே இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா வேம்பனேரி கம்பு எப்படி தண்ணி இல்லாத நிலத்தெல்லாம் நம்ம மே மேட்டாங்காட்டு வெள்ளாமை தான் செய்வோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு வந்து நம்ம வேம்பனேரி கம்பு போட்டுக்கலாம். அப்புறம் தண்ணி இருக்கிற பாசனத்துக்கெல்லாம் பருத்தி பருத்தி போட்டு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் கா காய்கறியும் போட்டோம்னா இப்போ வேம்பனேரி டிரான்ஸ்போர்ட்டுன்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்கும் ஏற்றுமதி வேம்பனேரி ஏற்றுமதிக்கு வந்து அவங்களுக்கும் ஒரு வாடகை கிடைச்ச மாதிரி அவங்களும் டிரான்ஸ்போர்ட்டு கரெக்டாக நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் காய்கறியும் நம்ம சுத்தமாக வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் அப்புறம் வே வேம்பனேரி சுரங்கம்னு எடுத்துக்கிட்டா வேம்பனேரி சுரங்கம்னு எடுத்துக்கிட்டா இப்போ வந்து ப- நம்ம வந்து பயோசார் தயாரிக்கிறோம். இவ்வளோலாம் நம்மளுக்கு பயோசார் என்னன்னே தெரியாது. ஆனால் இப்போ பயோசார் பற்றி இவ்வளோ பயோசார் வச்சு நம்ம இவ்வளோ செய்யலாமா அப்படின்னு நிறைய கற்றுக்கிட்டோம். அப்புறம் பயோ இப்போ மண்ணோட வளம் கெட்டு மண் மண்ணும் மலட்டுத்தன்மை ஆகிறதுனால பெண்களும் மலட்டுத்தன்மை ஆயிடுறாங்க. இப்போ அந்த காலத்தில் நாலு குழந்தை அஞ்சு குழந்தை பெற்றாங்க. இப்போ வந்து ஒரே குழந்தை. எதனால காரணம்? மண்ணில் விளையிற விவசாயத்தினால காரணம். அதனால மண்ணுக்கு வந்து நல்லா பயோசார் போட்டு அதை வந்து ம மண்ணோ மண்ணின் மலட்டுத்தன்மையை மீட்டு எடுத்துக்கிட்டோம்னா அஹ் பெண்களும் நோ நோய் இல்லாமல் நல்லா வாழ்வாங்க. நன்றி, வணக்கம்.
போடுறா கையெழுத்த.
தண்ணி தண்ணி போய் வாங்கி.
செம்ம. நான் பேசுறத ஒரு மேட்ரே கிடையாது அக்கா. நினைச்ச என்னோட ஸ்டூடெண்ட்லேயே பெஸ்ட்டுக்கா, பெஸ்ட்.